நான் வந்து போயிட்டே இருக்கிறேன். போயிட்டே இருக்கும்போது வழியில ஒரு வயசான ஒரு முதியவர் கிழவி ஒருத்தர் தடி ஊனிக்குன்னு வராங்க. பாட்டி எங்க போறீங்க அப்படின்னா, கோயிலுக்கு போயிட்டு வரோம்பா அப்படின்னா. என்ன விஷயம்பா அப்படின்னா, ஏதோ ஓதுவார் மூர்த்தி வந்து சரி திருவாசகம் படிப்பாங்க, காதுல கேட்கலாம் அப்படின்னு போனேன். நல்லா இருந்தது. வீட்டுக்கும் கோயிலுக்கும் எவ்வளவு தூரம் பாட்டி நடந்தே போறீங்க அப்படின்னு. என் வீட்டுக்கும் கோயிலுக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் வரும்பா. எப்படி பாட்டி யாருன்னா கொண்டு விட்டாங்களா அப்படின்னா, நடந்து போவேன், இடையில யாராவது வந்தாங்கன்னா என்னை ஏத்திட்டு போவாங்க, இல்லைன்னா நடந்தே நான் போயிட்டு யாரும் வரலன்னா நடந்தே கோயிலுக்கு போவேன், நடந்தே வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு. தள்ளாத வயதில் கூட இந்த வயதில் கூட நீங்க கோயிலுக்கு போனோமா பாட்டி அப்படின்னு கேட்டா, இதை விட நமக்கு என்னப்பா, பகவான் கடைசி நேரத்துல உதவக்கூடியது எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் சிவன் தானப்பா. அதை விட்டு நமக்கு என்ன இருக்குது? நமக்கு சிவன் நினைக்கலன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நான் நல்லபடியா இருக்கிறேன் அப்படின்னா, நல்லபடியா நடக்கிறேன் அப்படின்னா எல்லாம் அவன் அருளி. இன்னைக்கு எனக்கு வயசு பாத்தீங்கன்னா 90 வயசுக்கு மேலதான் இப்ப இருக்குது. இருந்தாலும் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு எங்க இருந்தாலும் சிவனடிகளை பார்ப்பதற்காகவும் திருவாசகம் எங்க ஓதுவார்களோ அந்த இடத்திற்காகவும் போய் பார்ப்பது கேட்பது என்னுடைய வழக்கம். இது பரவாயில்ல பாட்டி, இந்த நேரத்திலையும் இப்பேற்பட்ட ஒரு நேரத்துல கூட தள்ளாத வயதில கூட கோயிலுக்கு போயிட்டு வரீங்களே, ரொம்ப சந்தோஷம் பாட்டி. ஆமாம்பா, அவனுடைய பேர் சொல்லணும், எப்பயுமே சொல்லிட்டே இருக்கணும். நாம நல்லா இருக்கும்போது சொல்றதுதான் நல்லது. சாகும் போது சங்கரா சங்கரான்னு சொல்லக்கூடாது. நமக்கு என்னைக்கு வந்து நாம் நல்லா இருக்கணும் அன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கணும். எந்த நேரத்திலையும் சிவனை நினைச்சுன்னு இருந்தா நமக்கு வரக்கூடிய வியாதி எதுவுமே வரவே வராது. அதனால நாம் நல்லா இருக்கணும்னா எல்லா வல்ல இறைவன் இருக்கிற எம்பெருமான் கைலாச வாசன் சிதம்பர வாசன் அவனுடைய அருளால் தான் இன்னைக்கு நான் நல்லா நடக்கிறேன், நல்லா போறேன், நல்லா சாப்பிடுறேன். எனக்கு எந்த ஒரு வியாதியும் கிடையாது. கோயிலுக்கு போறேன், யாருடைய துணை இல்லாம என் பாட்டு நான் போறேன், என் பாட்டுக்கு வரேன். காரணம் என்னப்பன் சிவபெருமானே.